மக்களே, இதுதான் வந்து மேனகா அக்கா கடை.
மக்களே பாருங்கள், அக்கா கடையில் வந்து கொடுவா மீன், அது வந்து ஓரா மீன், கெண்டை மீன் எல்லாம் 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் புதுசாக வச்சுருக்காங்க பாருங்கள்.
இதில் பாருங்கள், பெரிய பெரிய கொடுவா மீன் இருக்குது, ஓரா மீன் இருக்குது, கிளி மீன் இருக்குது, இது கெண்டல் மீன் இருக்குது.
1/4 கிலோ சைஸில் வஞ்சிரம் புது சங்கரா.
பாருங்கள், அப்படியே சங்கரா மீன் பெருசு பெருசாக இருக்குது.
இது சங்கரா, இது ஒரு சங்கரா, அது ஒரு சங்கரா, அது வந்து
எல்லாம் புது மீன். இது ஒரு வகையான சங்கரா, அது ஒரு வகையான சங்கரா. அது வந்து பன்னி கொடுவா, செம்பன்னி. அதில் வஞ்சர மீன் இருக்குது, கோலா மீன் இருக்குது.
கோலா மீன் 4 கிலோ சைஸில்
பெரிய வஞ்சரம் 4 கிலோ சைஸில் இருக்குது. ஏறா சின்ன ஏறா, சமக்கேரா இருக்குது, நல்ல பெரிய ஏறாவும் இருக்குது.
இது வந்து கொடுவா மீன். மக்களே அக்கா கிட்ட வந்து இன்றைக்கி வாங்கிக்கலாம் மக்களே.
விருப்பப்பட்டவங்க நேராக வந்து அக்காட்ட கேட்டு வாங்கிக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே புதுசாக இருக்குது பாருங்கள்.
எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மக்களே.
உடனே வந்தால் கிடைக்கும்.
நீங்கள் வந்து நேராக வந்துட்டு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து பாருங்கள், தெய்வான அக்கா கடையில் தான் ஏறா கூறு கட்டி வச்சுருக்காங்க.
மக்களே தெய்வான அக்கா கடையில் பாருங்கள், சமக்க இறா இருக்குது பாருங்கள். ஒரு கிலோ 100 ரூபா போட்டிருக்காங்க.
கூறு 100 ரூபாய். இதெல்லாம் சமைக்க ஏறா.
எல்லாமே பாருங்கள், புது பன்னி கிளி மீன், இறா
இது வந்து கிளி மீன் ஒரு அண்ணன் கூட நிறையா வச்சுருக்காங்க, மேலேயும் வச்சுருக்காங்க. அது வந்து நிறையா கோலா மீன் மக்களே.
நிறையா கோலா மீன் பாருங்கள்.
இப்போ கோலா மீன் டேரெக்டாகவே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கோலா மீன் எல்லாம் பொடி எல்லாம் கல்லடை எல்லாம் பொட்டி அப்படின்னு
வலை போட்டு டெய்லி வர ஆரம்பிச்சிருச்சு. டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கணும்.
கார மீன் இருக்குது, கொடுவா மீன், சங்கரா மீன் பாறை இது வந்து கொடுவா இருக்குது, சத்தலை பொடி, இது வந்து
இது வந்து பாறை, இது ஊடாங்கண்ணி எல்லாம் கலந்த கலப்பு குட்டி கலந்த மீன். இது வந்து பார்த்திங்கன்னா மடவை மீன். எல்லாமே கடல் மடவை தான், பெரிய பெரிய மடவை. இது சங்கரா மீன். இது வந்து இது வெலை மீனுன்னு சொல்லுவாங்க, கொடுவா மீன். இது கெண்டல் மீன்.
ரசம்
இதுவும் சங்கரா மீன் தான்.
நல்லா தான் இருக்கு.
அது வந்து
மக்களே தெய்வான அக்கா கடையில் பாருங்கள், எறா மீன் பெரிய எறா, கடல் எறா, சமக்க எறா, வஞ்சர மீன் 4.5 கிலோ சைஸில் இருக்குது.
இது வந்து மஞ்சர மீன், குட்டி மஞ்சரம். எல்லாமே அரை கிலோ சைஸ் இருக்கும். எறா பாருங்கள், 3 வெரைட்டி வச்சுருக்காங்க. ஒன்று வளப்பேரா, ஒன்று கடல் ஏறா, ஒன்று சமைக்கேரா. சமைக்கேராவும் கடல் ஏறா தான்.
ஒரு ஒரு கை சைஸில் கொடுவா மீன், வெலை மீன் ஒரு ஒரு சைஸில் இருக்குது.
வெள்ளை ஏறா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது பார்த்து வாங்கிக்கலாம்.
நிறையா வந்து மடவு மீன் இருக்குது, சங்கரா மீன் இருக்குது, கொடுவா எல்லாமே
பாருங்கள், அவங்க அண்ணன் கூட நிறையாவும் இறா வச்சுருக்காங்க. எப்பயுமே நிறையா இருக்கும். கிலோ கரெக்டாக போட்டு கொடுப்பாங்க. ரேட்டு முன்ன பின்ன கொடுப்பாங்க. அந்த கடையில் எப்போயுமே வந்து மேனகா அக்கா தான் இருப்பாங்க.
கார
தெய்வான அக்கா தங்கச்சி. அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா போட்டு கொடுப்பாங்க.
எல்லாமே கலந்து அது
வக்கீல் சொன்னார்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே போட்டு கொடுப்பாங்க. புது மீனாக கொடுப்பாங்க.
நிறைய கோலா மீன்,
ஏன்னா பார்த்து வாங்கணும் மக்கள், அதுதான் முக்கியம்.
கிளி மீன்,
புது மீன்லாம் சில சமயம் ஓட்டு மீனும் வச்சுருப்பாங்க. நம்ம தான் பார்த்து அதை வாங்கிக்கணும்.
சமக்கேரை
இல்லை பாருங்கள், சமைக்கிற ஒரு அண்டா நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு அண்ணன் கூட நிறையா வச்சுருக்காங்க. இதை பாருங்கள் மக்கள், இந்த அக்கா கடையில் பாருங்கள், ரெண்டு வஞ்சர மீன், திருக்க மீன், கோலா மீன், எல்லாத்தையும் கோலா மீன் இருக்கும்.
மக்களே இந்த கடையில் பாருங்கள், வஞ்சர மீன் பெருசாக இருக்குது, திருக்க மீன், பன்னி கொடுவா, சங்கரா கொடுவா,
இங்கே கடலூரில் எல்லோரும் கோலா மீன். இதுதான் மீன் வெக்கட்டை மீன் மக்கள். இந்த மஞ்சள் கலராக இருக்கிறது ஆனால் சங்கரான்னு சொல்லுவாங்க.
நிறைய பாறை இது மடவை மீன், அங்கேயே நிறைய பாறை எல்லாமே
அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இது வந்து இது இருக்குது, மடவை மீன் இருக்குது, எறா இருக்குது, நண்டு இருக்குது.
எறா எல்லாமே இருக்குது. வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்தால்
இனிமேல் ஏலம் வந்துச்சுன்னா ஏலம் எடுத்துன்னு வந்து அதில் வைப்பாங்க அவங்க.
மக்களே இங்கே பாருங்கள், கல்யாணி அக்கா கடை பெரிய பெரிய இறா இருக்குது.
இது வந்து கல்யாணி அக்கா கடை பாருங்கள், பெரிய பெரிய எறா, 1 கிலோ எறாவை அப்படியே பரப்பி வச்சுருக்காங்க.
ஒரு ஒரு இறாவும் 50 சூப்பராக ஃப்ரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தான் பிடிச்சி அந்த இறா.
400 ரூவா சொன்னாங்க ஒரு கிலோ எறா. ஆனால் பெரிய பெரிய எறா, 2 திருக்க வச்சுருக்காங்க.
ரெண்டு திருக்கு வச்சுருக்காங்க, வாழை வெட்டிட்டு முள் வச்சுருக்காங்க.
உள்ளேயும் திருக்க எறா தான் வச்சுருக்காங்க.
இது அடுத்து இறா, திருக்கு வச்சுருக்காங்க.
இன்னும் மீன் எதுவும் ஏலம் எடுக்கலை. எடுத்த பிறகு அதையும் கொண்டாந்து இதில் போடுவாங்க.
சின்ன திருக்க கிளி மீன்.
ஏலம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கிளி மீன் இருக்குது, அவ்வளோதான்.
இந்த அக்காவை பாருங்கள், 70 வயசுலேயும் சும்மா உட்காராது, மார்க்கெட்டில் நேரம் வந்து உட்காந்துட்டாங்க.
இன்றைக்கி அவங்களுக்கு 70 வயசாகுது. அவங்க 70 வயசுலேயும் காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்து ஆரம்பிச்சிடுவாங்க கடையை.
இதுக்கப்புறம் ஏலம் வந்து அதே கடையில் போட்டுருவாங்க.
1 மணி வரைக்கும் தண்ணி குடிக்க மாட்டாங்க, எதுவும் இல்லை. ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி தின்னுட்டு அப்படியே இருப்பாங்க.
கல்யாணி அக்கா கடையில் பாருங்கள், கருவாடு வச்சுருக்காங்க.
இது அவங்களுடைய கருவாடு மக்களே. அதே கல்யாணி அக்காது.
அது வந்து அயில சொல்லுவாங்க, காணாங்கத்தை கருவாடு.
இதில் வந்து அயில கருவாடு இருக்குது, காணாங்கத்தை கருவாடு இருக்குது, சீலா கருவாடு இருக்குது, சங்கரா கருவாடு இருக்குது, பாறை கருவாடு இருக்குது, சென்னாங்குன்னின்றது பெரிய எறா காஞ்ச எறா இருக்குது.
இது வந்து கொடுவா கருவாடு, சீலா கருவாடு, பாருங்க. கனவா கருவாடு.
இது வந்து ஃபுல்லாக வந்து கனவா கருவாடு.
நானே இப்போ தான் பார்க்குறேன் கனவா கருவாடு.
நானே புதுசாக பார்க்குறேன் மக்களே. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மண் இல்லாமல் இருக்கும்.
இது
வீட்டில் கொண்டு போய் போடுறது தான்.
பெரிய பெரிய சைஸ் கல்யாண அக்கா கிட்ட வாங்கிக்குவோம்.
மீந்தாக்கா கருவாடு போட்டுருவாங்க மக்களே. இது பாருங்கள், அக்கா கடையில் எறா, அது வந்து வளர்ப்பு எறா மக்களே.
சாந்தாக்கா கடையில் பாருங்கள், எறா பெரிய பெருசாக புழு எறா.
இது ரெண்டும் வந்து இது வந்து
எம்மா நீ போயிட்டு
நண்டு
சாந்தாக்கா கடை,
வாம்மா.
பாருங்க, இந்த
வளர்ப்பு எறா, நண்டு
நீ தான் மொத மொத பேர் வச்ச,
அன்னக்குடையில் கூட எறா வச்சுருக்காங்க.
எல்லாருமே இன்னும் ஏலம் எடுக்கலை. அதுக்கு முன்னாடியே இருந்ததை நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் வச்சுது இருக்கிறேன்.
இது தனியாக
ஏலம் எடுத்த பிறகு அது தனியாக அப்புறம் கொண்டாந்து
7 நண்டு வேணுமா 200 ரூபாய்க்கு.
நண்டு பாருங்க.
வைப்பாங்க. அது வந்து வந்து ஆற்று
அது வந்து ஆற்று அது பன்னி
வவ்வான்னு சொல்லுவாங்க. அது சும்மா வவ்வான்னு சொல்கிறது இல்லை, நல்லாயிருக்கும். ஆற்று வவ்வா, ஆற்று மீன் சாப்பிட்றவங்களுக்கு அது பிடிக்கும்.
இதுக்கப்புறம் ஏழை வந்து
விலையும் கம்மி தான், 250 ரூபா கிலோ சொல்லுவாங்க.
பாருங்க, மீனாக்கா கடையில் துடிக்க துடிக்க இறா இருக்கு பாருங்க.
இதை பாருங்க, இது பெரிய பெரிய இறா வச்சுருக்காங்க பாருங்கள்.
பெரிய பெரிய இறா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்குது கடல் இறா. அது சமக்க இறா சொல்லுவாங்க, கொஞ்சம் சின்ன சைஸு பாருங்களே.
நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு யார்கிட்ட இறா பிடிச்சிருக்கோ, இது அக்கா வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க.
புது கெண்டல், அது முட்டைப்பாறை, தேங்காய் வவ்வா பாறைன்னு சொல்லுவாங்க.
கெண்டல் மீன், இது வவ்வா பாறை, அது சங்கரா,
ரெண்டுமே இருக்குது. இது வந்து பெரிய கெண்டை, மடவை மீன்.
அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடவை, கொடுவா, பன்னி கொடுவா,
இது வந்து ஓரா மீன், 3 கிலோ சைஸ். அது வந்து கோலா, இது வந்து பன்னி கொடுவா, கிளி மீன்.
எல்லாமே வந்து இந்த கோலா எல்லாம் கலந்த எல்லா கடையிலையும் எல்லா மீனும் இருக்கும்.
விலைக்கு கேட்டிங்கன்னா ஒரு வாட்டி ஒன்று ஒன்று வந்துடும்.
நம்ம பார்த்து எடுத்துக்கணும். சம்டைம்ஸ் ஐஸ் போட்ட மீனும் இருக்கும், நம்ம அதை பார்த்து தான் வாங்கணும்.
கல்லை அது வாங்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஒரே ஆள்கிட்ட நீங்கள் ரெகுலராக வாங்கினீங்கனாக்கா அவங்க மாற்றி கொடுக்க மாட்டாங்க கஸ்டமருக்கு.
எல்லாமே கிளி மீன்.
அதனால் நீங்கள் எப்பயுமே வாங்கக்குள்ள ஒரு ஆள்கிட்டே வாங்கிட்டு
கிலோ 1000 ரூபாய். நீங்கள் கேட்குறப்ப
இவங்களுக்கு 1000த்துக்கு மட்டும் 3 ஆள் வச்சுருக்காங்க பாருங்கள்.
துண்டா 1000.
பெரிய கடை, மீனாக்கா கடை தான்.
பிடிச்சிருந்தா மீனாக்கா கடையில் வந்து வாங்குங்க.
பிடிச்சிருந்தா வந்து வாங்க மக்களே.
நீங்கள் கேட்டால்.